Hi viewers, sleeve எப்படி ப்ரொஃபஷ்னல் லெவலுக்கு பர்ஃபெக்டாக கட்டிங் பண்ணலான்றது இந்த வீடியோவில் நான் ரொம்ப கிளியராக சொல்ல போகிறேன். நான் வந்து 1.5 ஃபோல்டிங்க்காக கீழே வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இது வந்து ஃபோல்டிங் sleeve ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் காட்டுறேன். ஸோ ஹைட் வந்து 9 இன்ச் எடுத்துக்கிறேன். அதுக்கு டவுன் வந்து 3 இன்ச் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட் வந்து நம்ம கரெக்டாக கவனமாக லைன் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணும். கீழேயும் அதுக்கு மேலேயும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணும். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு sleeve ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஆமுடைய ஃபிட்டிங் வந்து 6 இன்ச் வைக்கிறேன். கீழே ஸ்லீவுடைய சர்க்கிள் ஃபிட்டிங் வந்து 4.25 வைக்கிறேன். இந்த மாதிரி கர்வ் ஸ்கேலால் போடுங்க, ஸ்ட்ரெயிட் ஸ்கேலால் போடக்கூடாது. இப்போ இதில் தான் இன்னும் பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் கிடைக்கும் உங்களுக்கு. இது பண்ணதுக்கப்புறம் இந்த 3 இன்ச் டவுன் பண்ணோம்லையே, அதில் ஆஃப் எடுக்கணும். மேலேருந்து கீழே ஆஃப் எடுத்து இங்கேயும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன் ரொம்ப கரெக்டாக ட்ரா பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே நம்ம 6 இன்ச் எடுத்தோம் இல்லையா, சேம் மேலேயும் அந்த 6 இன்ச் எடுக்கணும். இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன், அப்புறம் இதில் ஒரு ஆஃப் எடுக்கணும். இந்த ஆஃப் எடுத்து இதுலேயும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணும் மேலே இருந்து. ஸோ ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட் ஆஃப் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயும் ஒரு ஆஃப் எடுக்கணும். இங்கேயும் ஆஃப் எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம போட்டுக்கணும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஸ்லீவில் எவ்வளோ பர்ஃபெக்ஷன் கிடைக்குன்றதை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேருந்து இந்த செகண்ட் பாக்ஸ் வரைக்கும் ஃபஸ்ட் ஒரு ஃப்ரெஞ்ச் கர்வால் கர்வ் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. அதை அப்படியே டேர்ன் பண்ணி இந்த பாயிண்ட் வரைக்கும் இன்னொரு ஷேப் வரைஞ்சிக்கோங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த செகண்ட் பாயிண்ட் இருக்குது இல்லையா, இங்கேருந்து இங்கே வந்து 2 இன்ச் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எல்லா ஸ்லீவுக்கும் இதே தான். நான் வந்து இது 30 சைஸ் ஸ்லீவுக்கு பண்ணுறேன். எந்த ஸ்லீவாக இருந்தாலும் இதுதான் மெஷர்மெண்ட். ஸோ இந்த ஒரு மெத்தட் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், எத்தனை சைஸ்க்கு வேணாலும் பண்ணலாம். ஸோ இவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபினிஷிங்காக கிடைக்கும். இங்கே எந்த டேர்னிங்லேயும் பாருங்கள், எங்கேயுமே கர்வ் ஷேப் தான் இருக்குது, பாயிண்டடாக இல்லை. ஸோ இந்த மாதிரி கர்வ் ஷேப்பாக வந்தால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எங்கே ஃபிட்டிங் இருக்கோ அங்கெல்லாம் குட்டி குட்டி நாச் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃப்ரண்ட் ஷேப்பையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுமோ சொல்லுங்கள்.